அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத ஒன்று நடந்தேற இருக்கிறது. இதை யாராலையும் யாராலும் தடுக்க இயலாது. அந்த அந்த வகையில் அந்த நாள் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இப்படிப்பட்ட இன்றைய நாளில் விருச்சிக ராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பாக இன்றைய நாளில் விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், விருச்சகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும் சந்திரனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த ரெண்டா இரு முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினம் கார்த்திகை அமாவாசை தினமாக அமைகிறதுங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கார்த்திகை மாத அமாவாசை நவம்பர் முப்பதாம் தேதி டிசம்பர் முப்பதாம் தேதி நிகழ்கிறதுங்க. அப்படிப்பட்ட விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி அமாவாசையான இன்றைய தினத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோடில் வரும் நிகழ்வினை அமாவாசை நாள் என்கின்றோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவுகளுக்கு காரணமாக கருதப்படுகிறார். அதனால் இந்த கார இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கும் நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால பித்ருலோகத்தில் இருக்கும் அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியாவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும். தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரதங்கள் நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கு உரிய நாளாக அமாவாசை மட்டுமே கருதப்படுகிறது. மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாளில் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறை உண்டு. மார்கழி அமாவாசை நாளில் என்ன என்ன விஷயங்களை செய்யலாம், அவற்றை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளும் போது இந்த மார்கழி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பக்தி தெய்வத்திற்குரிய மிக உயர்வான மாதமாக கருதப்படும் மார்கழி மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியதாகுங்க. அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரத மற்றும் வழிபாட்டு நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகின்றன. பொதுவாகவே அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. அதிலும் இந்த ஆண்டு வரும் மார்கழி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் அமாவாசையாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த மார்கழி அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, அகால மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுக்கும் மார்கழி அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பதை நம்பிக்கை. அது மட்டுமல்ல, மார்கழி அமாவாசையில் இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பல தலைமுறைகளுக்கு இருக்கும் பித்ரு தோஷம் நீங்கும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்குவதுடன் வீட்டில் மகிழ்ச்சி வெள்ளம், செல்வ வளம் ஆகியவை அதிகரிக்கும். மார்கழி அமாவாசை நாள் அனுமனின் அவதார தினம் என்பதால் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்வதால் சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களும் நீங்குங்க. ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு உள்ளவர்கள் மார்கழி அமாவாசை நாளில் நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடலாம் அல்லது சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட சந்திரனால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்குங்க. இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டங்களில் மார்கழி அமாவாசையில் விருச்சிகராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை தானமாக வழங்க வேண்டும். இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்ட தானம் ஆகியவை செய்யலாம். காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவளிக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் சனி தோஷம் நீங்கும். அதே போல அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் செல்வ வளம் பெருகும், தடைகள் விலகும். அனுமனை வழிபடுவதால் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படும் கேடு பலன்கள் நீங்கும். சுப காரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் துக்க காரியங்களில் கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். முன்னோர்கள் நம்மை காண வீட்டிற்கு வரும் நாள் என்பதால் வாசலில் கோலமிடுவது, சண்டையிடுவது, அது அது மட்டுமில்லாமல் அமங்கலமாக சொற்களை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட இன்றைய நாள் விருச்சிகராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஆறுக்குரிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சற்று பலம் இழப்பது ஒரு விதத்தில் நல்லது என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் ஆரோக்கியத்தில் உள்ள குறைகள் மட்டுப்படுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் உள்ள கேது உங்களுடைய பண நெருக்கடியை, மன நெருக்கடியையும் நீக்குவாருங்க. தவிர்க்க முடியாத பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக தான் அமையிருக்குது. ஒரு சிலருக்கு அமையும்.
அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் பலமாக இருப்பதால் மனைவி அல்லது கணவன் மூலம் உபரி வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. வாழ்க்கையும் நல்லபடியாக நடைபெறுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பதால் பூர்வீக பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் ஏற்படலாம். குழந்தைகள் விஷயத்தில் அதிக கவனம் தேவை. உங்களுடைய கண்காணிப்பை மீறி நீங்கள் விரும்பாத விஷயங்களில் ஈடுபட்டு மன வருத்தத்தை தரலாங்க. தாயாருடைய உடல்நிலையில கவனமாக இருப்பது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னர் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அந்த முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் கூட ஏற்படலாங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த மார்கழி மாத அமாவாசையான இன்றைய தினத்துல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்க. அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.